ஹே ஹலோ பியூட்டிஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மெமர் ஆஃப் ரட்டியோட எபிசோட் ஃபைவ். போன எபிசோடில் வந்து ரெண்டு பேரும் ஒரு வழியாக சண்டையெல்லாம் முடிச்சிருப்பாங்க. அடுத்த நாள் காலையில் தான் காட்டுறாங்க. ரட்டி வந்து தூங்கிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு கனவு வருது. கனவுல வந்து ரட்டியோட அம்மாவும் ரட்டியும் பேசியிருப்பாங்கல்ல, அந்த சீன் தான் ஞாபகம் வருது. இதை பார்த்ததும் ரட்டி வந்து ரொம்பவே பயந்து எந்திக்கிறான். அடுத்த சீனில் ரட்டி வந்து துறவிக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக எப்பவும் உட்கார்ற குளத்துக்கிட்ட உட்காந்துருக்கான். உட்காந்துட்டு ஜாமுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கான். ஆனால் அங்கே ஜாம் வந்து வரல. தீ தான் வந்து அவன் பக்கத்தில் உட்கார்றான். ரட்டி வந்து தீயை பார்த்துட்டு ஜாம் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு தீ வந்து ஜாம் கொஞ்சம் வேலையாக இருக்கிறதுனால நான் உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். ரட்டி வந்து நான் முன்ன பின்ன துறவிகளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறான். தீ வந்து நான் உனக்கு அதை சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்படி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே போட்டில் ஒரு துறவி வந்துக்கிட்டு இருக்காங்க. தீ வந்து நம்ம ரட்டிக்கு எப்படி சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கிறான். நம்ம ரட்டியும் அதை பார்த்து ஒன்று ஒன்றா செய்கிறான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த துறவிக்கு வந்து சாப்பாடு போடுறாங்க. போட்டுட்டு கொஞ்சம் லோட்டஸ் ஃப்ளவர் இருக்குது, அதை ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த தட்டில் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்காக வராங்க. அப்போ தீ வந்து ரட்டிக்கிட்ட நான் உனக்கு ஒரு ஸ்வீட் செய்கிறதுக்காக இன்றைக்கி கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான். ரட்டி வந்து எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறான். இங்கே இருக்கிற ஃப்ரூட்ஸை வச்சு தான் உனக்கு சொல்லி கொடுக்க போகிறேன் அப்படின்னு தீ சொல்கிறான். ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்வீட் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. தீ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான். ரட்டி வந்து அதை கேட்டுட்டு ஒவ்வொரு பொருளாக வந்து ஆட் பண்ணிகிட்டே வரான். இப்படியே ஒரு வழியாக அந்த டிஷ்ஷை வந்து ரட்டி செஞ்சு முடிக்கிறான். செஞ்சு முடித்ததும் தீ வந்து உனக்கு என்ன ஃப்ரூட்டெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் இந்த பவுலில் எடுத்து போடு அப்படின்னு சொல்கிறான். ரட்டியும் அவனுக்கு என்ன ஃப்ரூட்டெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் பவுலுக்குள்ளே எடுத்து போடுறான். எடுத்து போட்டு தான் அவங்க செஞ்சது வந்து ஒரு சிரப் மாதிரி இருக்குது. அந்த சிரப் எடுத்து இந்த ஃப்ரூட்ஸ் மேலே ஊற்றுறாங்க. சிரப்பை ஊற்றி முடித்த உடனே ரட்டி வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு போகிறான். தீ வந்து அவன்கிட்ட இருந்து பவுலை வாங்கிட்டு இதை ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கணும் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டதும் ரட்டி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிடுறான். இதை தீ வந்து பார்த்துட்டு நான் சும்மா சொன்னேன், இந்தா சாப்பிடு அப்படின்னு சொல்கிறான். நம்ம ரட்டியும் வந்து எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறான். ரட்டி வந்து இந்த ஸ்வீட் ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி தீக்கிட்ட சொல்கிறான். இதை மே பார்த்துட்டு உங்களுக்கு இப்போ எப்படி ஃபீல் ஆகுதுன்னு சொல்லி கேட்குறான். ரட்டி வந்து எனக்கு இப்போ டான்ஸ் ஆடுற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லி டான்ஸ் ஆடி காமிக்கிறான். ரட்டி இப்படி டான்ஸ் ஆடுறதை பார்த்து அங்கே இருக்கிற எல்லாருமே சிரிச்சிடுறாங்க. தீ வந்து அவங்க மூணு பேர்த்தையும் சாப்பிட சொல்கிறான். அவங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து பவுலில் எடுத்து போட்டு அந்த சிரப்பை ஊற்றி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. தீ வந்து இன்னும் அந்த ஸ்வீட்டை வந்து டேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுனால ரட்டி வந்து அவனோட பவுலில் இருக்கிற ஒரு பீஸ் எடுத்து தீக்கு வந்து ஊட்டி விடுறான். அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் உங்களுக்கு இப்போ எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு தீ வந்து ரட்டியை மாதிரியே டான்ஸ் ஆடி காமிக்கிறான். அதனால் அங்கே இருக்கிற எல்லாரும் திருப்பி சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஜாம் வந்து இன்னொரு பெரிய பீஸாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்கிறா. அதனால் ரட்டியும் வந்து இன்னொரு பெரிய பீஸாக எடுத்து நம்ம தீக்கு வந்து ஊட்டி விடுறான். தீ வந்து திருப்பியும் டான்ஸ் ஆடுறான். திருப்பியும் எல்லாரும் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க.
போன எபிசோடில் தான் சண்டையே சமாதானம் ஆச்சு. அதுக்குள்ளே இந்த எபிசோடில் ரட்டி வந்து ஊட்டி விடுறான் இவனுக்கு. ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே வந்த பிறகு கூட ரட்டி வந்து அந்த ஸ்வீட்டை விடாமல் சாப்பிட்டுக்கிட்டே ஸ்மைல் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதை தீ பார்த்துட்டு உன்னோட ஸ்மைலை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். தீ இப்படி சொல்லுவான் அப்படின்றத வந்து ரட்டி எதிர்பார்க்கல, கொஞ்சம் ஷாக் ஆகிடுறான் இப்படி சொன்னதுமே. அதுக்கப்புறம் காலையில் அவன் கண்ட கனவை பற்றி பேச ஆரம்பிக்கிறான். எங்கள் அம்மாவை லாஸ்ட்டாக மீட் பண்ணும்போது நான் என்ன பேசணுனோ அதுதான் இன்றைக்கி காலையில் எனக்கு கனவாக வந்தது அப்படின்றத சொல்கிறான். அவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு ரொம்பவே குழம்புறான். இதை தீ வந்து கேட்டுட்டு நம்ம ரட்டியோட கை மேலே மெதுவாக கை வைக்கிறான். கை வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா, உன்னோட அம்மா வந்து இப்போ சூரியகாந்த் வீட்டில் வந்து சர்வெண்ட்டாக இருக்கிறதுனால கூட உன்கிட்ட அப்படி பேசியிருக்கலாம், அவங்களுக்கு உன் மேலே கண்டிப்பாக வந்து ரொம்பவே லவ் இருக்கும் அப்படின்னு நம்ம தீ சொல்கிறான். இதை வந்து நம்ம ரட்டி யோசிச்சுட்டு நீ உண்மையாகவே அப்படி தான் சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். தீ வந்து கவலைப்படாத, உங்கள் அம்மா திருப்பி உன் கூடவே வந்து வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டதும் ரட்டி வந்து கூடிய சீக்கிரமே வந்துடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். தீ வந்து சீக்கிரமாகவே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறான். தீ வந்து ரட்டிக்கு இவ்வளோ ஆறுதலாக பேசுனதுனால ரட்டி வந்து தீயோட கையை பிடிச்சிட்டு, நீ எனக்கு உண்மையாகவே ரொம்ப ஆறுதலாக இருக்க, நான் ஃப்ரான்ஸுக்கு போனால் உன்னை ரொம்பவே மிஸ் பண்ணுவேன், நீ என்னை மிஸ் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு தீ வந்து நான் வெயிட் பண்ணாமல் உன்னை கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருவேன், என்னோட பார்வையிலேருந்து கண்டிப்பாக உன்னை விலகவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ரட்டி வந்து விளையாட்டுத்தனமாக தீக்கு பின்னாடி போய் நிற்கிறான். பின்னாடி போய் நின்றுட்டு நான் உன்னோட பார்வையிலேருந்து இப்போ விலகி இருக்கேன், நீ என்னை இப்படி மிஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதை கேட்டதும் தீ வந்து டக்குன்னு திரும்பிடுறான். ரெண்டு பேரும் அப்படியே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. தீ வந்து சும்மா இல்லாமல் லைட்டாக அப்படியே கிஸ் பண்ணுற பொசிஷனுக்கு கிட்ட போகிறான். ரட்டி வந்து இதை நோட் பண்ணிவிட்டு டக்குன்னு வந்து கீழே குனிஞ்சு அவனோட ஷர்ட்டை மோந்து பார்க்குற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறான். இதனால் தீயும் அவனோட ஷர்ட்டை மோந்து பார்த்துட்டு என்னாச்சு, என் மேலே ஸ்மெல் அடிக்குதா, நான் குளிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு ரட்டி வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னோட ஷர்ட்டில் வந்து நல்லா ஸ்மெல் அடிக்குதே அதான் என்னன்னு சொல்லி பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறான். தீ அவனோட ஷர்ட்டை மோந்து பார்த்துட்டு நான் யூஸ் பண்ணுற பர்ஃப்யூமோட ஸ்மெல் தான் இது, உனக்கு இது பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ரட்டி வந்து இதை ஸ்மெல் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்கிறான். ரட்டி இப்படி சொன்னதுனால தீ வந்து இன்னும் ரொம்பவே கிட்ட போகிறான். போய் நீ இப்போ எப்படி ஃபீல் பண்ணுற, என்னோடய ஸ்மெல் இன்னும் ஸ்ட்ராங்காக உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்குறான். தீயை விட்டால் இப்போவே ஒரு கிஸ்ஸிங் சீனை நடத்திடுவான் போல இருக்குது. நம்ம ரட்டி வந்து கொஞ்சம் டென்ஷனாகவே அவன் கிட்ட நிற்கிறான். ஆனால் எந்த பதிலுமே சொல்ல மாட்டேங்கிறான். அடுத்ததாக மெக்க தான் காட்டுறாங்க. அவன் கிளாஸ் ரூமில் இருக்கிற பெஞ்செல்லாம் தொடச்சிட்டு இருக்கான். அப்போ அவனுக்கு குண்டக்கோட புக்கு வந்து கண்ணில் படுது. சரின்னு அவன் அதை எடுத்து பார்க்குறான். புக்கில் இருக்கிற ஒவ்வொரு வேர்டையும் சொல்லி பார்த்து அவன் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கான். அந்நேரம் பார்த்து குண்டக்கு வந்துடுறான். குண்டக்கு வந்து மெக்குன்னு சொல்லி கூப்பிட்றான். மெக்கு வந்து திரும்பி பார்க்குறான். அங்கே குண்டக்கு நிற்கிறான். மெக்குக்கு ஒரே ஷாக் ஆகிடுது. இவங்கிட்டேருந்து எப்படியாவது தப்பிக்கணுமே அப்படின்னு சொல்லி மெக்கு அங்கேருந்து ஓடுறதுக்கு பார்க்குறான். ஆனால் குண்டக்கு வந்து வழியை மறித்து நின்றுக்கிட்டு புக்கை வந்து கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறான். மெக்கும் வேறு வழி இல்லாமல் அந்த புக்கை அவன்கிட்ட கொடுத்துட்டு போகிறான்.
மெக்கு வெளியே இருக்கிற டேபிளை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது குண்டக்கு வரான். நீ எதுக்காக படிக்கணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு மெக்கு வந்து நான் சின்ன வயசுலேருந்து ஸ்கூலுக்கு போனதே இல்லை, நான் எப்படியாவது இந்த லாங்குவேஜ் எல்லாம் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா இந்த கவர்மெண்ட்டோட மொழிபெயர்ப்பாளராக நான் ஆயிடலாம்ல அப்படின்னு சொல்கிறான். மெக்கு இப்படி பேசுகிறத பார்த்துட்டு குண்டக்கு வந்து ம் ம்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கான். மெக்கு வந்து திருப்பி சொல்ல ஆரம்பிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் நான் நாலேஜான ஒரு ப்ரில்லியண்ட்டான பர்சன் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்கிறான். குண்டக்கு வந்து இவன் முழுசாக சொல்கிற எல்லாத்தையும் கேட்டுட்டு இந்த புடி அப்படின்னு சொல்லி புக்கை கொடுக்குறான். மெக்கும் சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போகிறான். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குண்டக்கு சொல்கிறான். அடுத்ததாக மெக்கோட இடத்த தான் காட்டுறாங்க. அங்கே குண்டக்கு வந்து உக்காந்துட்டு பாக்ஸிங் பண்ணுற காஸ்டியூமில் இருக்கான். அவன் வந்து மெக்கு கிட்ட என்ன சொல்கிறான்னா, அவங்க ஊரில் ஒரு ஃபெஸ்டிவல் வருது போல், அதனால் குண்டக்கு வந்து கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். அதனால தான் மெக்கு கிட்ட வந்து என்ன சொல்கிறான்னா, நான் உனக்கு வந்து லாங்குவேஜ் கற்றுக் கொடுக்குறேன், நீ எனக்கு வந்து பாக்ஸிங் கற்றுக் கொடு, ரெண்டு பேரும் ரெண்டுமே கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். இந்த டீலிங் வந்து மெக்குக்கு பிடிச்சிருது. அதனால குண்டக்கு கிட்ட ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ட்ரைனிங் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறான். மெக்கு வந்து லெசன் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற கயிற்றுல சில பழத்தை தொங்க விட்டு அங்கேயும் இங்கேயும் ஆட்டி விடுறாங்க. அது குண்டக்கு மேலே போய் இடிக்குது. குண்டக்கால் அதை தடுக்கவே முடியல. அதெல்லாம் ரொம்பவே அடி வாங்குறான். அதுலேருந்து ஒரு வழியாக தப்பிச்சு வெளியே வந்தால் லெசன் டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழை மட்டையை வந்து கட்டி தொங்க விட்டுருக்கான். அதை வந்து உதைக்க சொல்கிறான். இதை பார்த்த உடனே நம்ம குண்டக்குக்கு பயம் வந்துடுது. இந்த பக்கத்தில் இருக்கிற ரெண்டு பசங்களும் சும்மா இல்லாமல் போய் வந்து உதைங்க அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுடுறாங்க. இவனும் சரி அப்படின்னு சொல்லி உதைக்க ஆரம்பிக்கிறான். ஃபஸ்ட்டு உதையிலே வந்து கீழே விழுந்துடுறான் காலை பிடிச்சிட்டு. சரின்னு மெக்கு வந்து லெசன் த்ரீயை வந்து ஸ்டார்ட் பண்ணுறான். அதில் ஒரு கட்டையை வந்து ஒரு பக்கம் கட்டி விட்டுடுறான். இன்னொரு பக்கத்தை வந்து குண்டக்கோட இடுப்பில் வந்து கட்டி விட்டுடுறான். கட்டி விட்டு ஓடு ஓடுன்னு சொல்லி குச்சை வச்சு அடிச்சுக்கிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலே குண்டக்குக்கு ரொம்பவே கடுப்பாயிருது. அவன் கையில் இருந்த குச்சியை வாங்கி உடச்சிட்டு அவன் பாட்டுக்கு போய் படுத்துடுறான். மெக்கு வந்து குண்டக்கிட்ட போய் இது ரொம்ப பேசிக்கான ட்ரைனிங்கு, குழந்த கூட இது பண்ணிடும், நீ ஏன் இப்படி வந்து கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதை பார்த்துட்டு குண்டக்கு வந்து டென்ஷன் ஆகிட்டு யாரை பார்த்து குழந்தன்னு சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போன்னு பார்த்து குண்டக்கோட கால் வந்து நல்லா பிடிச்சிக்கிது. இதை பார்த்த மெக்கு வந்து உடனே போய் அவனோட காலை சரி பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறான். ஒரு வழியாக எப்படியோ கஷ்டப்பட்டு அவனோட காலை வந்து சரி பண்ணிடுறான். மெக்கு வந்து குண்டக்கிட்ட நீங்கள் இந்த மாதிரிலாம் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தான் மேலே மேலே உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரென்த் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட குண்டக்கு வந்து நீ என்னை ஏமாத்துறியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு மேற்கு வந்து நான் உண்மையாக தான் சொல்கிறேன், இது உங்களோட பலத்தை வந்து அதிகப்படுத்தும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து என்னோடய ஏஞ்சல் மாதிரி, நீங்கள் வந்து எனக்கு டீச் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்றத சொல்கிறான். மேற்கு வந்து குண்டக்கை ஏஞ்சல் அப்படின்னு சொன்னதுனால குண்டக்கு வந்து லைட்டாக அப்படியே ஸ்மைல் வருது. கொஞ்ச நேரம் அப்படியே சிரிச்சுட்டு டக்குன்னு அவன்கிட்ட என்ன கேட்குறான்னா, என்னோடய வெளி தோற்றத்தை பார்த்தா உனக்கு தெரியலையா, நான் நல்லா தான் ஃபைட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட மேற்கு வந்து அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லவே அவனுக்கு திருப்பி கோவம் வந்துடுது. உடனே குண்டக்கு வந்து வா ஃபைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். இதை பார்த்த மேற்கு வந்து உங்களுக்கு திருப்பி எனர்ஜி வந்துட்டு போல இருக்குது, வாங்க ட்ரைனிங் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக இழுத்துட்டு போயிடுறான்.
குண்டைக்கு இப்படியே ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துடுறான். அவனுக்கு வந்து வலி தாங்க முடியல, அதனால் ஒத்தடம் வச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம மெக்கோட ஞாபகம் அவனுக்கு வருது. அவன் வந்து காலை சரி பண்ணி விட்டது, நீங்கள் வந்து எனக்கு வந்து ஒரு ஏஞ்சல் அப்படின்னு சொன்னது, நான் வந்து ஒரு மொழிபெயர்ப்பாளராக ஆகணும்னு சொன்னது, இதெல்லாம் பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கான். மெக் வந்து ஏஞ்சல் அப்படின்னு சொல்லியிருப்பான்ல, அதை நினச்சிக்கிட்டே வந்து நம்ம குண்டக்கும் ஏஞ்சல் அப்படின்னு சொல்லி பார்க்குறான். குண்டக்கோட ஃபேஸில் மெக்கை நினச்சி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்மைல் வர ஆரம்பிக்குது. அப்போ திடீர்னு அந்த ஒத்தடத்தால் சூடு போட்டுடுறான். அடுத்த நாள் காலையில் ரட்டி வந்து தீக்கிட்ட நான் குளத்துல குளிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு தீ வந்து ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறான். ரட்டி வந்து நான் முன்ன பின்ன குளத்துல குளிச்சதே இல்லை, எனக்கு குளிக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். தீயையும் குளிக்கிறதுக்காக கூப்பிட்றான். தீ வந்து நான் வீட்டிலேயே குளிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குய்யையும் மேயையும் ஹெல்ப்புக்காக அனுப்பி வைக்கிறான். குய் வந்து நான் இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலேருந்து ஜம்ப் பண்ணி கீழே விழுகிறான். இதை வந்து ரட்டி பார்த்துட்டு எனக்கும் அப்படி ஜம்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆனால் தீ வந்து இது ரொம்ப ரிஸ்க்கானது, இங்கேருந்தெல்லாம் ஜம்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறான். அதனால ரட்டி வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் வழியாக கீழே இறங்கி மெதுவாக தண்ணிக்குள்ளே இறங்குறான். தீ வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டேயும் ரட்டியை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஓரமாக போய் உட்காந்து அவனோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் குளித்த பிறகு இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ரட்டிக்கு வந்து மேலேருந்து ஒரு வாட்டி குதிச்சு பாரேன் அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுக்குறாங்க. இதனால் ரட்டிக்குமே மேலேருந்து குதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை வந்துடுது. சரின்னு முடிவு பண்ணி ரட்டி வந்து தீக்கிட்ட போய் நான் ஒரே ஒரு வாட்டி மேலேருந்து குதிச்சு பார்க்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். தீ வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறான். ரட்டி வந்து விடாமல் நான் ஒரே ஒரு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறேனே அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு தீயும் சரி ஓகே, ரொம்ப சேஃபாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அலோவ் பண்ணுறான். இதனால அங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஜாலியாகிடுறாங்க. ரட்டியும் சரி ஓகே அப்படின்னு ஜம்ப் பண்ணுறதுக்கு அவனோட ட்ரெஸ் எல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருக்கான். ஜம்ப் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பின்னாடி போய் அப்படியே முன்னாடி ஓடி வரான். இதில் அவனோட ட்ரெஸ்ஸு வந்து விழுந்துடுது. அவன் அப்படியே ஷேம் ஷேமாக தண்ணியில் விழுந்துடுறான். அங்கே இருக்கிற எல்லாருமே இதை வந்து பார்த்துடுறாங்க. கீழே இருந்த மூணு பேருமே ரட்டியை பார்த்து பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. தீக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, குழப்பமாக நின்றுட்டு இருக்கான். ஒரு பக்கம் ஜாம் வந்து நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் வேறு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரேன், உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. ஆனால் அதுக்குள்ளே தீ வந்து மேலே அவனோட ட்ரெஸ்ஸு விழுந்திருக்கும்ல, அதை வந்து எடுத்துக்கிட்டு நம்ம ரட்டிக்கிட்ட வரான். நம்ம ரட்டிக்கு வந்து ரொம்பவே நர்வஸ் ஆகுது. தீ வந்து மெதுவாக தண்ணிக்குள்ளே இறங்குறத பார்த்துட்டு அவங்க மூணு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. தீ வந்து மெதுவாக ட்ரெஸ் பண்ண ஆரம்பிக்கிறான் ரட்டிக்கு. அப்படியே ரட்டிக்கிட்ட என்ன கேட்குறான்னா, நான் உன்னை ஜம்ப் பண்ணாதன்னு தானே சொன்னேன், நீ ஏன் என் பேச்சை கேட்காம இப்படி நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு ரட்டி வந்து நீ ஒன்றும் எனக்கு கிளாஸ் எடுக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிறான். இதுக்கு தீ வந்து என்ன கேட்குறான்னா, இங்கே இருக்கிறவங்களாம் நீ எப்படி வந்து ஃபேஸ் பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்குறான். ரட்டி வந்து எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு தீ வந்து என்ன கேட்குறான்னா, என்னையும் ஃபேஸ் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கேட்டதும் நம்ம ரட்டிக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல.
தீ வந்து ரட்டியை பார்த்து நீ எனக்கு ரொம்பவே முக்கியம், நீ கொஞ்சம் அதை புரிஞ்சு நடந்துக்கோ அப்படின்னு சொல்கிறான். இங்கே இவங்க மூணு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ குய் வந்து மைக்கிட்ட என்ன கேட்குறான்னா, உன்னோட லாடை வந்து நீ நம்புறியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு மை வந்து ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஜாம் வந்து இப்போ அவங்க ரெண்டு பேரும் தனியாக தண்ணிக்குள்ளே நிற்கிறாங்கல்ல அதை பற்றி சொல்கிறா. இதை கேட்ட மே வந்து நீங்களாக எதுவும் அசிங்கம் பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஜாம் வந்து ரட்டி வந்து ரொம்பவே நல்ல மனுஷன், அவரோட பேர் வந்து கெட்டுற மாதிரி பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்ட மே வந்து தீக்கும் மினிஸ்டரோட பொண்ணுக்கும் என்கேஜ்மெண்ட் ஆக போகுது, இப்போ ஃபெஸ்டிவல் வரும்ல அதில் நீங்களே பார்ப்பீங்க, தீயை பற்றி நிறைய லேடிஸ் வந்து தப்பாக பேசுகிறாங்க ஊருக்குள்ளே, அந்த ரூமரெல்லாம் ஸ்டாப் பண்ணுறதுக்காக அவர் கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட ரெண்டு பேருமே உண்மையாகவே மினிஸ்டரோட பொண்ணுக்கும் தீக்கும் கல்யாணம் ஆக போதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மேயும் ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். அப்படியே நைட் ஆகிடுது. ரட்டி வந்து இன்றைக்கி தீ கூட நடந்ததை பற்றி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ ஜாம் வந்து அந்த வழியாக வரா. ரட்டி இருக்கிறத பார்த்து பயந்துடுறா. அப்புறம் உத்து பார்க்குறா. அப்புறம் தான் அது ரட்டின்னு அவளுக்கு தெரியுது. இந்த நைட்டில் தூங்காமல் நீங்கள் இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு ரட்டி வந்து எனக்கு தூக்கமே வரல, நான் கொஞ்சம் யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட ஜாம் வந்து எதை பற்றி யோசிக்கிறீங்க, என்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சால் நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கப்புறம் தான் ரட்டி வந்து தீயை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறான். இன்றைக்கி ரெண்டு பேருமே தண்ணிக்குள்ளே இருந்தப்போ எனக்கு என்னமோ தீ மேலே வந்து டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்கிறான். ஜாம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறா. இதுக்கு ரட்டி வந்து என்னை சுற்றி நிறைய தண்ணி இருந்துமே தீ என்கிட்ட வரும்போது ரொம்ப பேர்ன் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகுது, இந்த ஃபீல் வந்து எனக்கு ரொம்பவே புதுசாக இருக்குது, இது எப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல அப்படின்னு ரட்டி சொல்லி முடிக்கவுமே நம்ம ஜாம் வந்து கெஸ் பண்ணிடுறா. சரி ஓகே பையனுக்கு லவ் வந்துச்சு போல இருக்குது அப்படின்னு. அப்புறம் தான் மே வந்து தீக்கு வந்து என்கேஜ்மெண்ட் ஆக போகுது அப்படின்னு சொன்ன விஷயம் வந்து ஞாபகத்துக்கு வருது. அதனால் ஜாம் வந்து ரட்டிக்கிட்ட கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவருக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிடுறா. இதை ரட்டி வந்து திருப்பி என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவுமே அவள் வந்து ஒன்றும் இல்லை எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு போயிடுறா.
இதனால் ரட்டி கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுறான். அடுத்த நாள் காலையில் குண்டக்கோட அப்பா ஒருத்தர்கிட்ட நின்றுட்டு குண்டக்கோட வேலையை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. குண்டக்கு வந்து என்னோட ஒரே பையன், இவன் வெளியுறவுத்துறையில் வேலை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து அவர் கேட்டுட்டு, குண்டக்கு நீ உண்மையாகவே வந்து வெளியுறவுத்துறையில் வேலை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. குண்டக்குக்கு இதில் விருப்பம் இல்லாததுனால கொஞ்சம் திரு திருன்னு முழிச்சிட்டு வயிறு வலிக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ண ஆரம்பிக்கிறான். எனக்கு வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லி. அப்பா வந்து என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. குண்டக்கு எனக்கு வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தட்டை வந்து அவங்க அப்பா கையில் கொடுத்துட்டு அங்கேருந்து போகிறான். அவங்க அப்பாவும் இவனை ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க. குண்டக்கு இப்படி பயந்து பயந்து போகிறத வந்து மெக்கு பார்த்துட்றான். பின்னாடியே அவங்க அப்பாவும் வர்றதை பார்க்குறான். சரி அவங்க அப்பாவை எப்படியாவது சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு முன்னாடி போய் நின்றுக்கிறான் கொஞ்ச நேரம். இந்த கேப்பில் குண்டக்கோட அப்பா வந்து குண்டக்கை மிஸ் பண்ணிடுறாரு. அவன் எங்கே போனான்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியல.
ஆனால் மெக் வந்து குண்டக்கு போகிற இடத்த வந்து நோட் பண்ணிடுறான். குண்டக்கிட்ட போய் நீ இங்கே ஏன் திருட மாதிரி ஒளிஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். குண்டக்கு வந்து எங்கள் அப்பா போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதெல்லாம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து போக பார்க்குறான். இதை பார்த்துட்டு குண்டக்கு வந்து அவனை பிடிச்சி நிப்பாட்டுறான். மேயும் குண்டக்கும் ஒரு ஃபெஸ்டிவலை பற்றி பேசியிருப்பாங்கல்ல, அது இன்றைக்கி தான் போல இருக்குது. அதனால எல்லாருமே டெம்பிளுக்கு வந்திருக்காங்க. அங்கே எல்லாருமே உட்காந்து தாமரையோட இதழெல்லாம் மடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ரட்டி வந்து இந்த லோட்டஸ் இப்படியே பார்க்கவே நல்லா தானே இருக்குது, இதை ஏன் மடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு தீ வந்து இது நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் இப்படி மடித்து வச்சாதான் அது ஃபுல்லாகவே விரியறதுக்கு வந்து இதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். இவங்க இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே குண்டக்கோட அப்பா வந்து இவங்க பேசுகிறத ஒட்டு கேட்க ஆரம்பிக்கிறாரு. ரட்டி வந்து தீக்கிட்ட இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலான டே தானே, நீ ஏன் உன்னோட ஃபியான்சே கூட இருக்காமல் ஏன் இங்கே உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். இவன் இப்படி கேட்ட அடுத்த செகண்டே ஜாம் மேலேயும் குய் மேலேயும் தான் தீக்கு வந்து டவுட் ஆகுது. லைட்டாக அவங்கள பார்த்து முறைக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் டக்குன்னு குனிஞ்சிக்கிறாங்க. தீ வந்து ஃபியான்சே விஷயத்தை பற்றி ரட்டிக்கிட்ட சொல்ல வரான். அப்போ மே வந்து உங்களோட கிராண்ட்மா வந்து உங்களை சீக்கிரமாக வர சொன்னாங்க, மினிஸ்டரோட பொண்ணு உங்களுக்காக வெயிட் பண்ணுறாங்க, நீங்கள் சீக்கிரமாக வீட்டுக்கு வருவீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். இதனால் தீ வந்து ரட்டிக்கிட்ட அந்த லில்லி குளத்துக்கிட்ட வந்து நீ நில்லு, நம்ம வந்து நைட் வந்து டெம்பிளில் மீட் பண்ணலாம், அங்கே வந்து நான் இந்த ஃபியான்சியை பற்றின விஷயத்த வந்து உனக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். இவங்க பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையுமே வந்து குண்டக்கோட அப்பா வந்து ஒட்டு கேட்டுட்டு தானே நிற்கிறாரு. சரி ஓகே, நம்ம வந்து லில்லி குளத்துக்கிட்ட நைட்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. ரட்டியை தீ வந்து நைட்டு டெம்பிள் கிட்ட கூப்பிட்ருப்பான்ல, இதை பற்றி இவனுக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்குது. ஜாம் கிட்ட இதை பற்றி சொல்கிறா. இதுக்கு ஜாம் வந்து கப்புள்ஸாக இருக்கிறவங்க தான் அங்கே போவாங்க, நீங்களும் ரட்டியும் எப்படி அங்கே போக முடியும், நீங்கள் அங்கே போக வேணாம் அப்படின்ட்டு சொல்லிடுறா. இதை பற்றி ரட்டி யோசிச்சுட்டு இருக்கான். அப்படியே நைட் ஆகிடுது. தீ வந்து ரட்டியை தேடி வரான். ஜாம் கிட்ட ரட்டி எங்கே, நான் உன்னை கூப்பிட வருவேன்னு சொன்னனே அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஜாம் வந்து ரட்டி இங்கே இல்லை அப்படின்னு சொல்கிறா. திருப்பியும் நம்ம தீ வந்து ரட்டியை பற்றி கேட்குறான். இதனால் வேறு வழி இல்லாமல் ஜாம் வந்து தீக்கு முன்னாடி மண்டி போட்டு, எனக்கு ரட்டியை வந்து ரொம்பவே பிடிக்கும், நீங்கள் ரட்டிக்கு வந்து இப்படி ஆஃபர் பண்ணுறது வந்து எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, ரட்டியை வந்து இது டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனில் தள்ளிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்டுட்டு தீ வந்து என்ன சொல்கிறான்னா, எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடு, நான் கண்டிப்பாக இதை பற்றி ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். இதனால் சரின்னு சொல்லி ஜாமும் அவன் இருக்கிற இடத்த சொல்கிறா. ரட்டி வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரெஞ்சுக்காரங்களாம் இருந்திருப்பாங்கல்ல, அந்த வீட்டுக்கு தான் திருப்பியும் வந்திருக்கான். அங்கே உட்காந்து அவனோட வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கான். அப்போது ஒருத்தர் வந்து உங்களை பார்க்குறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. இதனால ரட்டி வந்து வேகமாக வெளியே போய் பார்க்குறான். அங்கே தீயை வந்து கன்னுக்கு முன்னாடி வந்து முட்டி போட்டு நிற்க வச்சுருக்காங்க. இதனால் ரட்டி தீக்கிட்ட வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறான். தீ வந்து இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சொல்லி புரிய வை, நான் ஒன்றும் திருடன் கிடையாது, நான் உன்னை பார்த்துக்கிற ஆளுன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறான். ரட்டி அவனை பார்த்து சிரிச்சுட்டு தீயை வந்து உள்ளே கூட்டிகிட்டு வரான். எதுக்காக வந்த அப்படின்னு சொல்லி தீக்கிட்ட கேட்குறான். இதுக்கு தீ வந்து லில்லி பூ எடுத்து நீ நானும் டெம்பிளுக்கு போய் வேண்டிக்கலாம் அப்படின்னு சொன்னனே, அதுக்காக தான் உன்னை கூப்பிடுறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். ரட்டி வந்து இந்த நேரத்தில் வந்திருக்கியே, உன்னை திருடன்னு சொல்லி நினச்சி பிடிச்சி போட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்குறான். தீ வந்து இதுக்கு சிரிச்சுக்கிட்டே நீங்கள் உன்னோட ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறான்.
ரட்டியும் ஆமாம் எனக்கு இங்கே கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நீ வேணால் கிளம்பு, என்னால் வர முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு தீ வந்து நான் வெயிட் பண்ணுறேன், உன்னோட வேலையை தான் முடிச்சுட்டு வா அப்படின்னு கேட்குறான். ரட்டி ஓகேன்னு சொல்லிட்டு சேரில் வந்து தீயை உட்கார வைக்கிறான். அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற சேரில் வந்து தீ உட்காந்து அவனோட ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருக்கான். தீயை வந்து இந்த சைடு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறான். இருந்தாலும் தீ வந்து கொஞ்ச நேரத்துலேயே எழுந்திரிச்சு ரட்டிக்கிட்ட வர ஆரம்பிக்கிறான். இதை ரட்டி வந்து நோட் பண்ணிவிட்டு அங்கே போய் உட்காரு அப்படின்னு சொல்கிறான். இருந்தாலும் தீ வந்து உட்கார மாதிரி உட்காந்துட்டு திருப்பி எழுந்திரிச்சு ரட்டிக்கிட்டேயே வரான். ரட்டி வந்து இதை பார்த்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான். திருப்பியும் போகிற மாதிரி திரும்பிட்டு ரட்டி பக்கத்தில் இருக்கிற டேபிள் முன்னாடி வந்து நிற்கிறான். ரட்டி வந்து இதை பார்த்துட்டு உனக்கு இப்போ என்ன வேணும்னு சொல்லி கேட்குறான். தீ வந்து ரட்டிக்கிட்ட இருக்கிற சேரில் வந்து உட்காடுறான். உட்காந்துட்டு ரட்டிக்கிட்ட என்ன சொல்கிறான்னா, நீ இப்படி ஒர்க் பண்ணும்போது பார்க்கறதுக்கு ரொம்பவே டென்ஷனாக இருக்க, உன்னோட ஃபேஸில் எப்பவும் இருக்கிற குழந்தைத்தனம் வந்து இல்லை, நீ ரொம்ப சீரியஸாகவே ஒர்க் பண்ணுற அப்படின்னு சொல்கிறான். இதை ரட்டி கேட்டுட்டு என்னோடய ஃபேஸில் வந்து குழந்தைத்தனம் இல்லை, ஆனால் உன்னோட ஃபேஸை பாரு, உன்னோட ஃபேஸ் தான் வந்து குழந்தைத்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். சரின்னு ரட்டி வந்து திருப்பியும் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்போ தீ வந்து சும்மா இல்லாமல் அவனோட பேப்பரெல்லாம் எடுக்கிறான். இதை வந்து ரட்டி பார்த்துட்டு அவனோட கையை வந்து பிடிக்கிறான். இதனால் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து தீயோட கையை பிடிச்சி ரட்டி அந்த சைடு தள்ளி விட்டுட்டு குழந்தைத்தனமாக பண்ணாத அப்படின்னு சொல்கிறான். இதை பார்த்துட்டு தீ வந்து பெஞ்சு மேலே முன்னாடி வந்து ம் அப்படின்னு சொல்லி மூஞ்ச கட்டிட்டு நிற்கிறான். இதுக்கு ரட்டியும் பெஞ்ச் மேலே கை வச்சுட்டு தீ கிட்ட வந்து ம் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இப்படியே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தீ வந்து மெதுவாக அவனோட கையை எடுத்துகிட்டு வந்து ரட்டியோட ஃபேஸ் கிட்ட கொண்டு போகிறான். இதை வந்து ரட்டி பார்த்துட்டு டக்குன்னு திரும்பிடுறான். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வெக்கப்பட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரட்டி வந்து சரி ஓகே அப்படின்னு திருப்பி அவனோட வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். இங்கே ஒரு பக்கம் ஃபெஸ்டிவல் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. எல்லாருமே அவங்களோட பேரோட வந்து லில்லி பூ வந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு டெம்பிளுக்கு போய் அதை வச்சுட்டு காடுக்கிட்ட வந்து ப்ரே பண்ணிக்கிறாங்க. இதுதான் இந்த ஃபெஸ்டிவலில் வந்து பண்ணுவாங்க போல இருக்குது. வழக்கம் போல் மெக்கு வந்து அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். கொஞ்சம் லில்லி பூவெல்லாம் பறித்து எடுத்துகிட்டு வந்து அங்கே காசுக்கு விற்றுக்கிட்டு இருக்கான். அங்கே குண்டக்கு உட்காந்துருக்கிறத பார்க்குறான். அவன்கிட்ட போய் ஒரு பூவை வந்து கொடுக்குறான். அது வந்து உடஞ்சிருக்கு. இது தெரியாமல் வந்து அவன் கொடுத்துட்றான். அதனால் இது வேணாம் அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து வாங்கிக்கிறான். ஆனால் குண்டக்கு வந்து அதை பார்த்துட்டு இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறான். சரி அப்போ பாதி காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். குண்டக்கு வந்து அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிடுறான். மேக்கு வந்து நான் சும்மா தான் கேட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறான். சாருன்னு இவன் சொன்னதுமே குண்டக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, நீ என்னை சாருன்னெலாம் கூப்பிட வேணாம், நீ என்னை பேர் சொல்லி கூப்பிடு அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மேற்கு வந்து நான் உங்களை யங் மாஸ்டர்னு கூப்பிடவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். குண்டக்கு வந்து அதெல்லாம் முடியாது, நீ என்னோட பேரை மட்டும் சொல்லி கூப்பிடு அப்படின்னு சொல்லி கேட்குறான். சரி நான் இனிமேல் உங்களை குண்டக்குன்னே கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறான். குண்டக்கு வந்து இறங்கிட்டு இனிமேல் நான் வந்து உன்னை மெக்குன்னு கூப்பிடுவேன், நீ வந்து என்னை குண்டக்குன்னு கூப்பிட்ற, ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். மெக்கும் சரி ஓகே அப்படின்னு சொல்கிறான். சரின்னு மெக்கு வந்து அங்கேருந்து கிளம்புறதுக்கு போகிறான். குண்டக்கு வந்து அவனை தடுத்து நிறுத்தி எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இதை வந்து மெக் பார்த்துட்டு சரி, நீங்கள் இன்றைக்கி யார் கூட ப்ரே பண்ண போகிறீங்க? வழக்கம் போல் உங்கள் அப்பா கூட தான் ப்ரே பண்ண போகிறீங்களா, இல்லை அதுக்கு பதிலாக உங்கள் ரொமான்ஸோட ப்ரே பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மெக்கு கேட்குறான். அடுத்த சீனில் ரெண்டு பேருமே ப்ரே பண்ணுறதுக்காக வந்துடுறாங்க. அங்கே வந்து ஒருத்தவங்க ப்ரே பண்ணிவிட்டு எந்திரிச்சு போகிறாங்க. உடனே நம்ம மெக்கு வந்து ஒரு ஓரமாக போய் உக்காந்து ப்ரே பண்ண ஆரம்பிக்கிறான். குண்டக்குக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா எல்லாருமே ஜோடியாக தான் வந்துட்டு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே பாய்ஸாக இருக்கிறதுனால அவன் திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறான். இதை வந்து மெக்கு நோட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தள்ளி உக்காடுறான். தள்ளி உட்காந்த பிறகு குண்டக்கு வந்து இன்னொரு இடத்துல உட்காந்துட்டு ப்ரே பண்ண ஆரம்பிக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் ப்ரே பண்ணி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே அங்கே ரெண்டு பேர் வந்து இடையில உட்காந்துடுறாங்க. இதை வந்து ரெண்டு பேரும் திரும்பி பார்த்துட்டு பின்னாடி பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரெண்டு பேரும் திருப்பி முன்னாடி வராங்க. முன்னாடி வந்துட்டு ரெண்டு பேரும் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. இப்போ தான் இவங்களோட லவ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டு வராங்க. அடுத்ததாக நம்ம ரட்டியையும் தீயையும் தான் காட்டுறாங்க. ரட்டியோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆகிடுது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ப்ரே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லில்லி பூவை தேடுறாங்க. ஆனால் லில்லி பூ வந்து கிடைக்கவே மாட்டேங்குது. தீ வந்து நான் அந்த சைடு இருக்கான்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். ரட்டி வந்து அவனை ஸ்டாப் பண்ணி, இன்றைக்கி நீங்கள் உங்கள் ஃபியான்சியோட இருக்க வேண்டியது, என்னால் தானே லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறான். தீ வந்து டக்குன்னு எனக்கு என்கேஜ்மெண்ட்லாம் ஒன்றும் ஆகலை, என்னோடய கிராண்ட்மா வந்து ஒரு பொண்ணு பார்த்து வச்சுருக்காங்க, அவ்வளோதான், மற்றபடி எனக்கு அதிலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு நம்ம ரட்டி வந்து ஏன் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறான். தீ வந்து நான் வேற ஒருத்தருக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். ஜாம் சொன்ன விஷயத்தெல்லாம் ரட்டி வந்து தீ கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறான். இந்த ஃபெஸ்டிவலுக்கு வந்து கப்புள்ஸாக தானே வருவாங்க, நீ எதுக்கு என்னைய கூட்டிகிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதை கேட்டதும் தீ வந்து ரட்டிக்கிட்ட வந்து நானும் அதே தான் சொல்ல வரேன், நான் ஏன் உன்னை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு மேலே வந்து ரெண்டு பேர்த்துக்கும் இடையில பேசுகிறதுக்கு வார்த்தையே வரல. ரெண்டு பேரும் தயங்கிக்கிட்டே நிற்கிறாங்க. அப்போ தான் அந்த குளத்துக்கிட்ட வந்து ரெண்டு அல்லிப்பூ வந்து இருக்கிறது தெரியுது. இதை பார்த்ததும் ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. சரின்னு அந்த பூவை பறிச்சுட்டு ரெண்டு பேரும் டெம்பிளுக்கு நடந்து வந்துட்டு இருக்காங்க. தீ வந்து இங்கே எல்லாருமே போயிட்டாங்க போல் அப்படின்னு ரட்டிக்கிட்ட பேசிட்டு வரான். அப்படியே அந்த டெம்பிள் வந்ததும் தீ வந்து ரட்டியை ப்ரே பண்ணுறதுக்காக கூப்பிடுறான். ஆனால் ரட்டி வந்து இதை நல்லா யோசிச்சு பார்த்துட்டு என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறான். ஏன்னு சொல்லி தீ வந்து கேட்குறா. இங்கே நீ உன்னோட ஃபியான்சியோட தான் வரணும், என்னோட கிடையாது அப்படின்னு ரட்டி சொல்கிறான். இதை வந்து தீ கேட்டுட்டு நான் உன் கூட வந்தால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு ரட்டி வந்து நான் வந்து அப்படின்னு சொல்ல வரேன். இதுக்கு தீயை வந்து ஏன்னா நீ மென் அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதை பற்றிலாம் கவலை கிடையாது, ப்ளீஸ் என் கூட வா, நான் யார்கிட்டையும் இப்படி கேட்டதில்லை அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆனால் ரட்டி வந்து அவனோட கையை தள்ளி விட்டுடுறான். அப்போ தான் தீ வந்து ரட்டிக்கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறான். எனக்கு விமன்ஸ் மேலே வந்து எந்த வித ஃபீலிங்ஸும் வந்தது கிடையாது, எந்த ஒரு மென் மேலேயும் வந்தது கிடையாது. ஆனால் உன்னை பார்த்தேன், அந்த பார்த்த அடுத்த செகண்டே நான் வந்து உன்னை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ரட்டி வந்து பீப்புள் பார்த்தா என்ன நினைப்பாங்க, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். அதனால் தீ வந்து தனியாக போய் ப்ரே பண்ணுறான். சரின்னு அங்கேருந்து கிளம்புறான். அப்போ ரட்டி வந்து தீயோட கையை பிடிக்கிறான். பிடிச்சிட்டு எனக்கு உன்னை பிடிக்காமலாம் இல்லை, ஆனால் இந்த பீப்புள் வந்து உன்னை தப்பாக பேசிடக்கூடாது, எனக்கு அதை நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். ரட்டி வந்து இப்படி தோராயமாக ஓகேன்னு சொன்னதுனால தீ வந்து ரட்டியோட ஹெட்டில் வந்து கிஸ் பண்ணுறான். ரட்டி கையில் இருக்கிற ஃப்ளவர் வந்து கீழே விழுந்துருது.
அப்படியே மெதுவாக நம்ம ரட்டியோட லிப்ஸ் கிட்ட வரான். ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸாக போயிடுறாங்க. இப்போ நம்ம எல்லாருமே ஒரு பதினோரு மணி காட்சி வந்து யோசிச்சு வச்சுருப்போம். ஆனால் நம்ம நினச்ச மாதிரிலாம் எதுவும் நடக்கலை. அங்கே நம்ம குண்டக்கோட அப்பா வந்துடுறாரு. இதை பார்த்துட்டு அங்கேருந்து ரெண்டு பேரும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. குண்டக்கோட அப்பாவுக்கு யாரோ அங்கே இருக்கிறாங்கங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிடுது. அதனால அவங்க அடியாளெல்லாம் கூப்பிட்டு தேட சொல்கிறாங்க. அவங்களும் அங்கங்கே தேடி பார்க்குறாங்க. கடைசியாக ரெண்டு பேரும் மாட்டிடுறாங்க. இது வந்து நம்ம ரட்டியும் தீயும் அப்படின்னு நினச்சிட்டு தான் இவங்க அப்பா பார்த்துருப்பாரு. கடைசியாக பார்த்தா அங்கே நிற்கிறது மெக்கும் குண்டக்கும் தான் நிற்கிறாங்க. இதை பார்த்து அவங்க அப்பா ரொம்பவே ஷாக் ஆகி குண்டக்கோட மூஞ்சிக்கிட்ட வந்து லைட் அடித்து பார்த்து அது குண்டக்கு தானா அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு நீ இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மெக்கு வந்து இதை சமாளிக்கிறதுக்காக இவர் இவங்க லவ்வரை வந்து பார்க்கறதுக்காக இங்கே வந்தாங்க, அப்போ வந்து லேட் ஆயிடுச்சு, அதனால தான் நான் இவங்களை பிக்கப் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு குண்டக்கிட்ட வந்து என்ன சொல்கிறான்னா, ரொம்ப லேட் ஆனதுனால நீங்கள் எனக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் வந்து கொடுக்கணும் ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். சரி நம்ம குண்டகம் வந்து வண்டியில் ஏறி ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிடுறாங்க. அப்பாவுக்கு வந்து ஒன்றுமே புரியலை, ரொம்பவே குழப்பத்தோடு நிற்கிறாரு.
இதை பார்த்த ருஜு வந்து தீயும் ரட்டியும் எங்கே ஒளிஞ்சிருப்பாங்க அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. தீயும் ரட்டியும் வந்து தண்ணி கடியில் தான் வந்து ஒளிஞ்சிட்டு இருந்திருப்பாங்க. ருஜ்ஜை பார்த்துட்டு ரட்டிக்கு வந்து கொஞ்சம் டவுட் வந்துடுது. இந்த நேரத்தில் இவர் இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகுறான். இதை வந்து தீ பார்த்துட்டு நீ எதுவும் கன்ஃபியூஸ் ஆகிக்காத, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்கிறான். இதனால தான் நான் ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன், என்னால் உன்னோட பேர் கெட்டு போயிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு ரட்டி சொல்கிறான். இதுக்கு தீ வந்து இப்படிலாம் யோசிச்சு என்னை பற்றி நீ பயப்படாத அப்படின்னு சொல்கிறான். எனக்கு வந்து விமன்ஸை வந்து பிடிக்காது, அதுக்குன்னு மென்னை பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் அர்த்தம் கிடையாது. எனக்கு வந்து உன்னை மட்டும்தான் பிடிச்சிருக்கு, இதுக்கு மேலே எல்லாமே உன்னோட விருப்பம்தான், நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன், உனக்கு என்னை பிடிக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிஸ் பண்ணுறதுக்காக கிட்ட போகிறான். நம்ம ரட்டியும் அதை வந்து ஏற்றுக்கிறான். அப்படியே கிஸ் வந்து லென்த்தியாக வந்து போய்கிட்டே இருக்குது. இதோட எபிசோட் ஃபைவ் வந்து முடியுது. நம்மளோட சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆகலை, இருந்தாலுமே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் வந்து இருக்கீங்க. இது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய thanks. போன வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் ராய் சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட கமெண்ட்டை வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஒரு பெரிய யூடியூபர், நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்கிட்ட பேசணுன்ற அவசியம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. இருந்தாலுமே அவங்க எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குமே ரொம்ப பெரிய thanks. Episode six பார்க்குறதுக்காக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.